வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். என்ன கருவாடு வச்சு இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா வாழைக்கருவாடு வச்சு செய்ய போகிறோம். அது தேவையான பொருள் ஒரு vengayam, thakkali, அப்புறமா poondu. இதில் நீங்கள் செய்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி vengayam, thakkali, poondu எல்லாம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயத்து இப்போ தக்காளியும் நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன vengayam இருந்தால் சின்ன vengayam சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன vengayam இல்லைன்னா பெரிய vengayam சேர்த்துக்கோங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான காய் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் வாழைக்காய்க்கு பதில் உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனாலும் சேர்த்துடலாம், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லா காயும் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. வாழைக்காவும் கத்திரிக்காவும் தண்ணியில் போட்டு வைங்க, இல்லைன்னா கருத்துடும். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஒரு புளி அதை போட்டு ஊற வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா புளி கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு கடாயை வச்சுருங்க. ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் அதில் சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருங்க, அதுவும் நல்லா பொரியட்டும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா vengayam, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. vengayam நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா vengayam நல்லா இது மாதிரி கலர் மாறும். அதுக்கப்புறமா நம்ம கட் ப உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா poondu, அந்த poondu இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் poondu வரா மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. poondu நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இதில் உப்பு நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம், உப்பு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா இந்த மொச்சக்கட்டையை வந்து கருவாடு குழம்புல போட்டு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நைட்டே ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் காலையில் செய்யலாம். அப்படி இல்லை காலையில் ஊற வச்சிங்கன்னா மதியானம் செய்யலாம். ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஊறினாலே போதும் மொச்சக்கொட்டை. அதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சதை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துறாதீங்க. லைட்டாக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சா சால்ட் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே நம்ம vengayam thakkali வதங்கிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வாழைக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும், வதங்கட்டும். இப்போ லைட்டாக வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டும். மிளகாய்த்தூள் வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஒரு கொதி வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து அந்த மொச்சக்கொட்டை வேக வச்சோம் இல்லையா, அது நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச மொச்சக்கொட்டையை அந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. அந்த மொச்சக்கொட்டையோட தண்ணி நிறைய தண்ணி சே சேர்க்க வேணாம், கொஞ்சம் கீழே ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதோட தண்ணி சேர்த்தாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அடுத்து காயில் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கருவாடு சேர்த்துக்கோங்க. இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைக்கருவாடு சேர்த்துக்கோங்க. கருவாடு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப் உப்பு செக் பண்ணுங்கள். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடுலேயே உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு போடக்கூடாது. அதுக்கப்புறம் மொத்தமாக வேஸ்ட்டாக போய்டும், குழம்பு யாரும் சாப்பிட முடியாது. ஸோ இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டது, நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நம்ம குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஈஸியான karuvadu kulambu ரெடி. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.